Shanmugam bharani சீரியலில் இப்போ ரொம்ப சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முகம் புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்க போகிறாருல, முத்துப்பாண்டிக்கிட்ட கடன் வாங்கி அதுக்கான ஜாமான் எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னது தீபாவளி வேறு வந்திருக்கு, தலை தீபாவளி வேறு, அதுவும் 3 பேருக்கு வந்து நம்ம செய்முறை எல்லாம் நல்லா வந்து செய்யணும். அப்படி இருக்கிறப்ப பலகாரம் எதுவும் வந்து செய்யலைன்னா சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு ஆட்டோ வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நீ என்ன பண்ணுறன்னா சண்முகம் இடத்துக்கு வந்து பலகாரம் செய்யணும்னு நான் வந்து சொல்லி வச்சுருக்கேன், நீ ஜாமானை எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்துடு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு அப்படியே அங்கே போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் தலை தீபாவளிடா, எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், ஜாமான்லாம் கேட்டிருந்தேன்ல, கடையிலேருந்து அனுப்பிச்சி வைடா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா அனுப்பிச்சி வச்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு வண்டி வந்து நிற்கிது அந்த இடத்துல. அண்ணே எல்லா ஜாமானும் ஆல்ரெடி கட்டி வைக்க சொன்னேன், கட்டி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் கேட்குறாங்க. கட்டி வச்சாச்சு. சவுந்தரபாண்டி இதில் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. அதாவது புதுசாக வந்து கடையை வந்து ஆரம்பிச்சிருக்காருல்ல, அந்த பார்சலை இப்போ ஒரு டப்பாவை மளிகை ஜாமான் இப்போ ஏற்றிக்கிட்டு இருக்காங்களே அதுக்குள்ளே ஏற்றலான்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கணுன்ட்டு இருக்காங்கன்னா அந்த பெட்டியில் சுபம்னு போட்டிருக்கு, அப்போ தான் தெளிவாக வந்து தெரியணும்னு. இது எல்லாத்தையும் சனின்னு வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் வந்து நடந்துருமா, நிச்சயம் வந்து நடக்கும் தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன வைகுண்டம் பலகாரம் முறுக்கு அதிர்சம் இது எல்லாம் செய்யணும்னு சண்முகத்தை வந்து நச்சரிப்பான். நான் சொன்னதெல்லாம் செஞ்சாச்சா? ஐயா பெட்டி ரெடியாக இருக்குது, நம்ம பசங்க தான் வந்து ஏற்றணும், அது மட்டும் இல்லாமல் ஜாமான் வந்து ஏற்றுற இடத்துக்கு பக்கத்தில் வந்து அந்த பெட்டியை வச்சாச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக ஒவ்வொரு பெட்டியாக வந்து நம்ம அனுப்பிச்சி வச்சிட்ருக்காரு வெட்டுக்கிளி. அப்போன்னு பார்த்து டேய் நீ வெளியில் வாடா நான் ஏற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா பெட்டியும் வந்து ஏற்றி வச்சிடுறாங்க. அண்ணன் ஜாமான் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குண்ணே, இப்போ என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல நம்ம வீட்டுக்கு தானே இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வைகுண்டம் எல்லா வேலையும் வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறாங்க. என்னல்ல நான் உன்கிட்ட வந்து ஜாமான் கேட்டிருந்தேன், இன்னும் வண்டி வந்து கிளம்பிச்சா இல்லையா? எல்லாம் கிளம்பிச்சு கிளம்பிச்சு, கேட்டதோட கம்மியாக வச்சியா அதிகமாக வச்சியா? நீ கேட்டது எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன் போதுமா அப்படின்னு சொன்னோன்னே சரியில்லை எனக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு மாமா, ஏன் வந்து இப்போ ரொம்ப வந்து யோசிக்கிற மாதிரி தெரியுது? இல்லை தீபாவளி வந்திருக்குல்ல, பலகாரம் செய்யணும், முன்னாடியெல்லாம் 10 பேர் செஞ்சு சூப்பராக வந்து பலகாரம்லாம் செய்வோம். அப்படி இருக்கும்போது இப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையாக போச்சு. ரத்னாவும் அறிவழகனும் பக்கத்தில் இருக்காங்க, நான் வேணால் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே மளிகை ஜாமான்லாம் வந்துடுது. அந்த பெட்டியை வந்து இறக்கி வைக்கிறப்ப என்னது இந்த பெட்டி ரொம்ப வெயிட்டாக இருக்குது, மளிகை ஜாமானா மாப்பிள்ள வெயிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவழகனுக்கு வந்த சந்தேகத்தை கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இறக்கி வச்சிடுறாங்க. எல்லாம் கொல்லைப்புறத்தில் வைங்கன்னு சொன்னோன்னே அதுக்குள்ளேயே மாவெல்லாம் அரைச்சி வச்சிடுறாங்க.
ரெடிமேடு மாவை தான் வாங்கியிருக்காங்க. அப்படியே எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முறுக்கு பிழியணும் முதல்ல, ஒரு பக்கம் அதிரசம் வந்து தட்டணும். இது எல்லாம் செஞ்சிட்டாலே போதும். அது மட்டும் இல்லாமல் தலை தீபாவளிக்கு பாத்திரம் பாத்திரமாக வந்து பலகாரத்தை அனுப்பிச்சி வைக்கணும். 21 பலகாரம் வந்து செய்யணுங்கிற மாதிரி வைகுண்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாமா இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா? மாப்பிள்ளை எல்லோரும் செஞ்சால் வசதியாக இருக்கும், நீங்கள் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறீங்களா? மாமா நான் ஒத்தாசை பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்களுக்கு அது சிரமத்தில் தான் போய் நிற்கும். வேணா நான் பாஸ் பண்ணுறேன். என்னது பாஸ் பண்ணுறீங்களா? ஒன்றும் புரியலையே. அதாவது இங்கே இருக்கிற முறுக்கை செஞ்சு வைக்கிறீங்களா, அதை நான் 2 சாப்பிடுவேனா, அதுக்கப்புறமேட்டுக்கு பாஸ் பண்ணி ஏதாவது டப்பாவில் போட்டு வைக்க சொன்னீங்களா, அது மாதிரி வைக்கலாம். ரத்தனா ஏதாவது வந்து செஞ்சு கொடுத்தானா உங்ககிட்ட நான் எடுத்து கொடுக்கலாம். அது மாதிரி வேலையெல்லாம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறேன். ஓ அது மாதிரி வேலையா? அப்போனா நோகாமல் நோபுக்கும் பண்ணுற வேலையை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சரி சரி பண்ணுங்கன்னொன்னே ரத்னா வந்து மாவை பசைஞ்சு வச்சுட்டாங்க. அப்படியே வந்து முறுக்கு எடுத்து அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம வைகுண்டம் பக்கத்தில் வந்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை நல்ல வேலை தான் பண்ணுறீங்க, ஈஸியாக வேலை நடக்குதுன்னு சொல்லி அவர் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறுக்காக அப்படியே வந்து டசன் கணக்கில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மாப்பிள்ளை முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா? நீங்களே கொடுப்பீங்கன்னு நினச்சேன், இல்லாட்டி நான் கொஞ்சம் திருடலான்னு பார்த்தேன். மாப்பிள்ளை அதெல்லாம் நல்லா இருக்காது, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே 2 முறுக்கு எடுத்து சாப்பிட்றாங்க. ரத்தனா கையால் செஞ்ச முறுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம் பாடுபடுறதெல்லாம் நான், நீ ரத்தனா கையால் செஞ்ச முறுக்குங்கிறியா? சரி சரி. ஆனால் தலை தீபாவளி அதுவுமா பலகாரம் வந்து செஞ்சிகிட்டு இருக்கோம், அதுவும் பொண்ணு மாப்பிள்ளையோட உதவியோடு செஞ்சிகிட்டு இருக்கேன்ல, என்னை விட பாக்கியசாலி இங்கே வேறு யார் இருக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம எசுக்கையும் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமாம்ப்பா உனக்கு உட்கார்றதுக்கு சௌரியமா இல்லையா? ஆமாம் இல்லை, இந்த கல்லில் உட்காந்தா சரி வராது. எசுக்கு வந்து சொல்கிறாங்க, அப்பா அதான் அந்த மளிகை ஜாமான் டப்பா இருக்குல்ல, சுப்பம் போட்டிருக்குல்ல, அந்த டப்பாவுக்கு பக்கத்தில் உட்காந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அதுவும் வசதியாக தான் இருக்குன்னு சொல்லி அந்த கல்லை நவுத்தி போட்டுட்டு அந்த டப்பாவை மட்டும் தூக்கி இங்கே வைக்கிறீங்களா மாப்பிள்ளன்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே பார்த்துக்கிறேன்னு வைகுண்டம் வந்து அப்படியே டப்பாவை தூக்கி அங்கே வந்து உட்கார வச்சிடுறாங்க. அப்படியே எண்ணெய்க்கு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்னா டப்பாவில் ஸ்பெஷல் இருக்குல்ல, அதனால் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியாது, மளிகை ஜாமான் இருக்குன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு இதாக அதிர்ஷ்டம்லேருந்து எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு இருக்கிறப்ப வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. மாமா பாவண்டா, எல்லாருக்கும் பலகாரம் வேற செய்யணும், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி பரணியும் நம்ம சண்முகமும் வீட்டுக்கு யதார்த்தமாக வராங்க. வந்து பார்த்தா பலகாரம்லாம் வந்து இவங்க சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா தனி ஆளாக வந்து செமையாக மாஸ் பண்ணுறீங்களே? அதெல்லாம் இல்லை, மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி பாஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னது பாஸா? அது என்னன்னு உங்களுக்கு தெரியலையா சிஸ்டர்? நான் சொல்கிறேன், ரத்னா இது மாதிரி முறுக்கு புழிஞ்சிக்கிட்டு இருக்காளா, அதை நான் எடுக்கிறேன்னா மாமா கிட்ட கொடுக்குறேன்னா இது மாதிரி ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே இதில் ஒரு வசதி இருக்குது, என்ன வசதி, அப்படியே முறுக்கு எடுத்து சாப்பிட்லாம்ல அப்படின்னு கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும். ஏல பொறுப்பா இங்கேயும் அங்கேயும் வந்து போவேணாமா, ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல, தலை தீபாவளி மாப்பிள்ளைங்களுக்கு ஏதாவது வந்து செய்யணும்ல. ஆமாம், விற்கிற விலைவாசிக்கு துணிமணி எடுத்தாலே பெருசு, நீ வேற தங்கம் கிங்கம்லாம் கேட்டுப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இல்லை, ஏதாவது 1 கிராம் அரை கிராமாவது வாங்கி வை, அப்போ தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போன வாட்டி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? சவுந்தரபாண்டிக்காக நம்ம ஏகப்பட்டது செஞ்சு கொடுத்தோம், அவர் தூக்கி எறிஞ்சார் நம்ம எசக்கிக்காக. அதனால இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்காத அளவு பார்த்துக்கணும். இந்த வாட்டி வீரலட்சுமி அங்கே இருக்கால்ல, அப்படி அவள் அங்கே போயிட்டானா நிச்சயம் எல்லாத்தையும் தலைகீழாக வந்து மாற்றிடுவா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எசக்கி வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அறிவழகா, நீங்கள் எவ்வளோ நேரமாக இங்கே இருக்கீங்க? நான் முறுக்கு எப்போ வந்து பொறிச்சிக்கிட்டு இருக்கணும் அதுலேருந்து நம்ம அறிவழகன் இங்கே தான் பக்கத்தில் வந்து இருக்காப்புல. அப்போனா நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை உதவி செய்கிறீங்களா? ரெண்டுமே தான் சண்முகம் அப்படின்னு சொல்லும்போது பெரிய தட்டு நிறையா முறுக்க வச்சுக்கிட்டு இவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. சேர்த்து வைக்கிறதோட ஓன் தட்டில் தான் நிறையா இருக்குது போல இருக்கே, சாப்பிடு சாப்பிடியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் எதுவும் எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லி எசகி கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏதோ தூரத்தில் டமால் டுமில்னு ஏதோ ஒன்று சவுண்டு வந்து கேட்குது. அது எடுத்த உடனே நம்ம வைகுண்டம் உட்காந்துருக்கிற பக்கத்தில் வந்து விழுந்துருது. அது கொஞ்சம் லைட்டாக வந்து புகை வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பெட்டியை காட்டுறாங்க. இங்கே வைகுண்டம் வந்து அந்த டப்பா மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து புகை வந்துக்கிட்டு இருக்கு. இதை யாருமே வந்து சரியாக வந்து கவனிக்கலை. அப்படியே அந்த இடத்துல வந்து வித்தியாசமாக வந்து தெரியுது. சண்முகம் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொன்னோன்னே, ஆனால் அவங்களால கரெக்டாக வந்து சொல்ல முடியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து யாரோ சொல்கிற மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சுடா இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த? இல்லை இங்கே ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுன்னு யோசிக்கிறாங்க. நம்ம பரணிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன இல்லை தப்பாக நடக்குதுங்கிற, மாமாலாம் தெரிஞ்சால் எவ்வளோ வந்து சங்கடப்படுவாங்க, எதுவும் உப்பு எதுவும் அதிகமாக போட்டுட்டாங்களா? அப்படியெல்லாம் இல்லை, வேறு ஏதோ நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டம் அந்த டப்பாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டப்பாவுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து எல்லாமே வந்து தெரியுது. இதை சுற்றி இருக்கிறவங்க யாரும் வந்து சரியாக வந்து கவனிக்கலை. சண்முகம் மட்டும் யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. இருப்பினும் அவர் அதை பெருசாக வந்து கண்டுக்கலை. என்னடா இருக்கும், என் மனசுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி தெரியுதேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. வைகுண்டத்தை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் இது முதல்ல கவனிப்பாங்க. பரணி, சண்முகம், எசக்கி, வீரலட்சுமின்னு ஏகப்பட்ட பேர் வந்து சுற்றி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அறிவழங்கன்லேருந்து எல்லாரும் யார் இதை முதல்ல வந்து கவனிக்க போகிறா? கவனிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அதை சண்முகத்துக்கிட்ட சொல்ல போகிறாங்களா இல்லை வைகுண்டத்தை எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.